நாராயண்பட்டி தெம்பிரிக வீதியில் பிரித்தானிய பிரஜையான சஃப்ரினா கமரோன் என்ற பெண் ஒருவரின் காணாமல் போன பணப்பை கண்டுபிடித்து கொடுக்கப்பட்டுள்ளது வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்ஸிடமிருந்து அந்த பணப்பை திமிரிகசாய வீதியில் விழுந்து கிடந்த நிலையில் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவில் இணைக்கப்பட்டுள்ள பெண் போலீஸ் பரிசோதகர் ஜமுனா தம்மிகா குமாரி எதிரிசிங்க மற்றும் பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் சமன் மீ ஆகிய அதிகாரிகளால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது அதனைத் தொடர்ந்து பணப்பையின் உரிமையாளரான வெளிநாட்டு பெண்மணியை பிரதமர் பாதுகாப்பு பிரிவுக்கு அழைத்து அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சுமித்ரா டி சில்வா அந்த பணப்பையை அவரிடம் ஒப்படைத்துள்ளார்

அதில் இலங்கை நாணயம் ஆறாயிரம் ரூபாவும் இலங்கை நாணயத்தின் பெருமதியில் சுமார் ஆறு லட்சம் ரூபா பெறுமதியான யூரோ அமெரிக்க டாலர் ஸ்ட்ரெயலிங் பவுண்ட் போன்ற வெளிநாட்டு நாணயங்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது Who's the lady man found? <laughs> she found on the road. Yeah. She's walking near health guard. No, no, no. Our driver ready for our our hospital. Police hospital. He's ready to hospital On the way to police hospital. On the way to police hospital. Thank you, because your honesty, real, real honest person. This is the lady who found it. Say thank you. Oh, <laughs> very, very honest person. He's saying very good people in this country. That's very good. Thank you so much, huh? For thank you.